வந்து இந்த அளவுக்கு வராது. இந்த வருங்கன்னு இருக்குது, இது மாதிரி வரும்.
ம். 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 ம்.
இப்போ இது பூராமே மாற்றுதலாவில் இருக்குது.
மாட்டுதெல்லாம் இருக்குது. ம்.
எல்லாம் கருது வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் கருது தரணை கட்டிடுச்சு.
ம். தரணம் கட்டிருச்சு. ம்.
இந்த மாத கடைசிக்குள்ளே எல்லாம் பறிச்சிரும்.
பறிஞ்சிரும்.
இது எத்தனை நாள் பயிர் சார்?
40 நாள்.
40 நாள் பயிர்.
40 நாள். பூஸ்டா மட்டும்தான் யூஸ் பண்ணீங்க?
வேறு எதுவும் இல்லை. அதுதான் நானே சொல்லி தானே அரை ஏக்கருக்கு தான் சார் இது போடவேன். போட்டு பார்த்துக்கிட்டு நான் அப்புறம் உங்களுக்கு இதுன்னு சொல்கிறேன்னு தானே உங்கள்கிட்ட சொன்னேன்.
இது நம்மளோட பூஸ்டா யூஸ் பண்ணி 40 நாள் பயிர்.
மழை மழை பெஞ்சிக்கிட்டே இருந்து தண்ணி
களை எதுவும் அவ்வளோவா கிடையாது. நல்ல ஒரு தூர் கட்டியிருக்கு.
இது கம்மா தண்ணி, மழை தண்ணி.
இந்த பாருங்கள்,
இது நம்ம பாதை நல்லா எல்லா கண் பார்வை.
இது பக்கத்தில் நடவு போட்டது.
கரும்பு வாங்கி
இது எந்த அளவுக்கு இருக்குது? இதுக்கு 2 நாளுக்கு பின்னால் தான் இதை கட்டுறாங்க.
ஒன்று.
அப்படியே இருந்தாலும் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, நம்மளுடைய உரம் போட்டது வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம்.